வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கமலை டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பார்த்துருப்பீங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி அவிநாசி ரோட்டில் இருக்கிற மேம்பாலம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிஎம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. 9ஆம் தேதி 10வது மாதம் 2025வது வருஷத்தில் நம்ம சிஎம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தென்னிந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மேம்பாலம்னு சொல்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. நம்ம சிஎம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. நான் அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா ஜிடி நாயர் பெயர் வச்சுருக்காங்க இந்த மேம்பாலத்துக்கு, அதுவும் ஒரு சிறப்பு தான். பாருங்கள், நம்ம வந்து நீலாம்பூருக்கா ஆர்டருக்காக கொடுக்க போயிருந்தோம். நம்ம ஜொமேட்டோவில் வேலை செய்கிறனால நீலாம்பூர் வந்து நம்ம ஆர்டர் கொடுக்குறக்காக போயிருந்தோம் நீலாம்பூருக்கு. அப்போ வரும்போது இந்த வீடியோ தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து சிஎம் வந்து ஓப்பன் பண்ணி வச்ச ஒரு 2 நாள் கழித்து தான் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் அந்த வழியாக நம்ம கொடுக்க முடியல. ஏன்னா அந்த வழியாகவே நான் போக முடியாது. ஏன்னா சிஎம் வரனால எல்லாம் அடைச்சி வச்சுருந்தாங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கட்டிக்கிறாங்க பாருங்கள். மேலே பாருங்கள், பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டிக்கிறனால நம்மளுக்கு வண்டி டூ வீலரில் போகிறவங்களுக்குலாம் கொஞ்சம் நிழலாக இருக்குது பாருங்கள். கீழே போகிறவங்களுக்குலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக கட்டிக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு பெனிஃபிட்டு தான். ஏன்னா நம்ம சீக்கிரமாக போய் நம்ம எங்கே போனாலும், அவிநாசி போனாலும் சரி, நம்ம விமான நிலையத்துக்கு போனாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீக்கிரமாக போய் சேரலாம். பாருங்கள், நம்ம வந்து முதல்ல இருந்த மாதிரி லேட்டாக போக வேண்டியதில்லை, டிராஃபிக் ஆக வேண்டியதில்லை. நம்ம ஏறினோமா சல்லுன்னு போய் இறங்கிடலாம். பாருங்கள், நானும் தான் இந்த மேம்பாலத்து மேலே போனேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டிக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சைட்லலாம் உங்களுக்கு ரோலர் அமைச்சிருக்காங்க பாருங்கள். ஏதாவது வண்டி வந்து இடித்தா ஒன்றுமே ஆகாத மாதிரி, அடிபடாத மாதிரி உங்களுக்கு ரோலர்லாம் அமைச்சிருக்காங்க. ஆனால் எங்கே போய் இறங்குறது, எப்படி போய் ஏறுறதுங்கிறதெல்லாம் சரியாக உங்களுக்கு போர்டு வைக்கல. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணாலும் இன்னும் நல்லாயிருக்கும். அது கூடி சீக்கிரம் எல்லாம் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பஸ்ஸெல்லாம் விடுவாங்களா எனக்கு சரியாக தெரியல. இப்போதைக்கு காரு டூ வீலர் தான் போயிட்டுருக்குது. பார்க்கலாம். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு பஸ்ஸெல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு பெங்களூர்லாம் சீக்கிரமாக போகலாம். பெங்களூர் போகிறவங்களா, அவிநாசி போகிறவங்களா இன்னும் கொஞ்சம் டக்குன்னு ஸ்பீடாக போகலாம்.
அதனால் கொஞ்சம் அது பண்ணாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இப்போதைக்கு விடுவாங்களாங்கிறது சரியாக தெரியல. ஏன்னா உங்களுக்கு ஸ்டாப்பில் இறங்குறக்காக கீழே தான் போகுமான்னு எனக்கு தெரியல, வண்டி இப்போ பேருந்தெல்லாம் போகுமான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு வீடியோ. நான் அந்த வழியாக போனாலும் இந்த ஒரு வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிவிட்டு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம் மக்களே, பாய்.